அஸ்ஸலாமு அலைக்கும். அம்மா அப்பா நல்லா இருக்கும்போதே ஒரு நல்ல இடத்துக்கு போயிடுங்க. இல்லாட்டி வாழ்க்கை ரொம்ப கஷ்டம். எதையும் சரியாக தேர்ந்தெடுக்க தவறினால் அனுசரிப்பதை தவிர வேறு வழியில்லை. பணம் மட்டும் வாழ்க்கையல்ல. அதையும் தாண்டி மனிதன் அடைய வேண்டிய அனுபவங்கள் பல உள்ளன. மன நிம்மதி, அன்பு, தவம், தியானம் முதலிய குணங்கள் எல்லாம் பணத்தால் வருப வருபவை அல்ல. தப்பு செய்யாதே, கடவுள் உன்னை கண்டிப்பார் என்று குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதை விட நல்லது செய், கடவுள் உன்னை பாதுகாப்பார் என்று சொல்லிக் கொடுங்கள். நேர்மையாக கிடைக்கும் வெற்றி தாமதமாக கிடைத்தாலும் தனியொரு அடையாளத்தை விட்டு செல்லும். சூழ்நிலை எதுவாயினும் தன்னை விட்டு கொடுக்காத ஒரு நட்பு வாழ்க்கையாய் கிடைப்பது வரம் தான். வாழ்க்கை என்னும் தேர்வு கூடத்தில் பார்த்து எழுது எழுத தடையில்லை. ஆனால் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான விடையல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும்.